Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவிலங்க ஒரு சூப்பரான புடலங்காய் குழம்பு அல்லது புடலங்காய் கறி எப்படி வேணாலும் சொல்லலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம புடலங்காயில் பொரியல் செய்வோம் அல்லது புடலங்காயில் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு செய்வோம். நான் வித்தியாசமாக குழம்பு செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. புடலங்காய் பொடியாக கட் பண்ணது. ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து பொரிஞ்சு வரட்டும். அண்டு பெரிய வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. அண்டு நறுக்கி வச்ச தக்காளி ஆட் பண்ணிடலாங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டுங்க தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அண்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணிடுங்க. இப்போ பொடியாக கட் பண்ண புடலங்காயை இதில் ஆட் பண்ணிடலாம். டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். குருமா டைப்பு தான், பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் ஆட் பண்ணியாச்சு. இப்போ புடலங்காய் ஆட் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. அண்டு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் அண்டு ரெண்டு வரமிளகாய்ங்க, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு எல்லாத்தையும் அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். காய் ஒரு 5 நிமிஷம் வதங்கிடுச்சுங்க. அந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி காயை மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டும். நம்ம இந்த பக்கம் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி அதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. அண்டு ஃபைனலாக உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்தி நல்லா கொதி வந்து காய் வெந்து வந்தது இறக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான புடலங்காய் கறி ரெடி ஆயிரும் நம்மளுக்கு.